வணக்கங்க. T M C Goat Distribution Centre Chennai. நிறையா பேர் நம்மக்கிட்ட வந்து இந்த வடநாட்டு ஆடுங்க வந்து, அதாவது ராஜஸ்தான் கால்பி ஆடுங்க நம்ம ஊர் ஆடு மாதிரி கறி டேஸ்ட்டாக இருக்குமா, கறி கலர் எப்படி இருக்கும் இப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்காக வந்து இன்றைக்கி நம்ம நம்ம கடையிலேயே கட் பண்ண உத்தரப்பிரதேஷ் கால்பி ஆட்டிலேருந்து அந்த கறி எடுத்து காமிச்சிருக்கோம். கறி வந்து கட் பண்ணி வாங்குறப்ப இன்னுமே கொஞ்சம் டார்க் கலராக இருந்தாலும் வாஷ் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் இந்த மாதிரி கலரில் இருக்குது. ராஜஸ்தானை சேர்ந்த சிக்கர் ஆடு வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே பிங்க் கலரில் இருக்கும். இது வந்து நம்ம கால்பி உத்தரப்பிரதேஷ் ஆட்டுக்கறி. இன்றைக்கி இந்த கறியில் வந்து பிரியாணி செஞ்சு கறி டேஸ்ட் எப்படி இருக்குது, எப்படி வெந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த கறியோட கலரு, வேக்காடு இது எல்லாமே வந்து ஆடோட ஏஜை பொறுத்ததுங்க. அதாவது ஆடு வயசு, பல்லு போடாதது ரெண்டு பல்லு, நாலு பல்லு, ஆறு பல்லுன்னு சொல்லி ஆடுகளை வந்து அதோட வயசை வச்சு நம்ம சொல்கிறோம். அதை பொறுத்து தான் கறியோட கலரும் கறியோட வேக்காட்டு பதமும் வந்து வேறுபடுங்க. இப்போ நம்ம இதில் யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து பல்லு போடாத யங் கோட்ஸ், அதாவது ஆறு மாதம் எட்டு மாதத்துக்கு உள்ளே இருக்க ஆட்டோட கறி. இது போக வந்து ரெண்டு பல்லு நாலு பல்லுலாம் வந்து ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு மேலே இருக்க மாதிரியான ஆட்டுக்கறி. இது வந்து எப்பயுமே நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரியாணியில் கறி வந்திருக்கு. அது கலரை பாருங்கள், ப்ளஸ் வந்து அது எப்படி வெந்திருக்கு அப்படின்னு சொல்லி அப்படி நீங்கள் கையில் அப்படியே லேசாக ப்ரெஸ் பண்ணாலே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டா மூணா அப்படி கடி கறி வந்து பிரியும். அந்தளவுக்கு சாஃப்டாகவும் நல்ல எலசாகவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல சாறு நிறைந்ததாக, அதாவது ஜூஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு நல்லா இருக்கும் அங்கே கறி.